மழை பெய்யணும்னு எல்லாரும் வேண்டாங்க, கண்டிப்பா பெய்யும். இறைவன் மனம் குளிர்ந்தால் மழை என்ன மும்மாரி மழையும் பெய்யும். அதுக்குதான் திருவிழாவே நடக்கு. இறைவன் எம்பெருமான் திருத்தேரில் கருணை மழையை பொழிந்து வருகிறார். வான் மழையும் பெய்யும் என்று சொல்லி இறைவன் எம்பெருமான் மேலரத வீதியிலே அருமையாக காட்சி கொடுத்துக் கொண்டு இருக்கிறார். இதோ முருகபெருமான் வடக்கு ரத வீதிக்கு போயிட்டார். நம் இறைவன் மேலரத வீதியிலே அருமையாக காட்சி கொடுத்துக் கொண்டு இருக்கிறார். அற்புதமான காட்சி. கண்ணு கட்டிய தூரம் வரை பக்தர்களின் தலை அலை கடல் என அருமையாக காட்சி கொடுத்துக் கொண்டு இருக்கிறது. இறைவன் சங்கர ராமேஸ்வரர் இதோ அருமையாக மேல ரத வீதியில் அருள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அற்புதமான காட்சி. பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கயிறுக்குள்ள வராதீங்க, கயிறுக்குள்ள வராதீங்க. கயிறுக்கு அந்த பக்கம் நின்று இறைவனை மனமாற வணங்குங்கள். இறைவன் பெருமான் திருத்தேரிலே உங்களுக்காகத்தான் நமக்காகத்தான் வருகிறார். ரெண்டு பக்கமும் இருக்கிற பக்தர்கள் நல்லா நவுண்டு வழி விட்டு நில்லுங்க. வடமும் அகன்று நில்லுங்க. பச்சை கொடி காட்டலாமா? தேரை இழுக்கலாமா? பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.